விநாயகர் துணை. இப்போ நம்ம ஒரு ஆன்மீக பதிவு பார்க்கலாமுங்க. சிவன் கோயிலுக்கு போகும் பட்சத்தில் சிவன் கோயிலுக்கு வெளியே தென்மேற்கு பகுதியில் நம்ம சண்டிகேஸ்வரர் வந்து வழிபாடு பண்ணுறோம் இல்லைங்களா? இந்த சண்டிகேஸ்வரர் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சிவபக்தர் ஆனார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் பிராமண குடும்பத்தில் பிறந்த ஒரு சிறுவன் எப்போதுமே சிவனோட சிந்தனையிலேயே இருப்பாராம். அவருக்கு பணி என்னென்னு கேட்டிங்கன்னா மாடு மேய்க்கிறது. அது பசு மாடு கூட்டிகிட்டு போய் மேய்ச்சல் இடங்களில் மேய்க்கக்கூடிய வேலை தான். ஒரு சமயம் வந்து அவர் சிவலிங்கத்தை உருவாக்கி தியான நித்திரையில் இருப்பாருங்க. அப்போது அவரை மேய்க்கக்கூடிய பசு மாடுகளை ஒரு மாடு வந்து அந்த லிங்கத்திற்கு பால் சொரிந்துதான். இதனால் தினமுமே இந்த பசு மாட்டுகளின் உரிமையாளர் வந்து ஒரு மாட்டினுடைய பால் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொல்லி இந்த சிறுவனுடைய தந்தையாரிடம் புகார் கூறுறாரு. அடுத்த நாள் தந்தையார் இவன் என்ன பண்ணிகிட்ருக்கான்னு பார்க்கறதுக்காக பின்னாடியே வராருங்க. அதே மாதிரி இந்த சிறுவன் அனைத்து மாடுகளை வந்து மேய்க்கிறதுக்கு அனுப்பிச்சிட்டு அந்த சிவலிங்கத்துக்கு முன்னாடி யோக நித்திரையில் வந்து இருக்கிறான். அது சமயம் ஒரு மாடு வந்து பால் சொரியுது. இதை பார்த்துட்டு அவங்க தந்தை ஒரு பெரிய குச்சி எடுத்துகிட்டு வந்து அந்த பையனை அடிக்கிறார். நீ மாடு மேய்க்க சொன்னால் நீ வந்து இங்கே தூங்கிட்டு இருக்கிறையா, அது என்ன சின்னதாக ஒரு மண் சிலை வச்சு நீ வணங்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த சிறுவனை தடையால் அடிக்கிறாரு. தான் செய்வது சரியா தவறா என்று தெரியல அந்த சிறுவனுக்கு. இருந்தாலும் இது தவறுன்னு சொல்லிட்டு தந்தை வந்து அடிக்கிறத வாங்கிட்டு ஒன்றும் செய்ய தெரியாமல் நிற்கிறான் அந்த சிறுவன். ஆனாலும் அந்த தந்தைக்கு கோபம் அடங்கலை. உடனே அந்த சிவலிங்கத்துக்கு மேலே கால் வச்சு அந்த சிவலிங்கத்தை வந்து அழிக்கிறாருங்க. இதை பார்த்துட்ட சிறுவனுக்கு கடுமையான கோபம் வருது. உடனே பக்கத்து இந்த கோடாலி எடுத்து தந்தையார் இரண்டு கால்களையும் வந்து வெட்டிடுறாரு. உடனே எங்கள் அப்பா கீழே விழுந்து இறந்துடுறாருங்க. உடனே சிவபெருமான் வந்து அங்கே தோன்றி அவங்க அப்பாவுக்கு வந்து உயிர் கொடுத்து அவர் சிறந்த பக்தியில் மனம் மகிழ்ந்து தன்னுடைய மிகச்சிறந்த பக்தர்கள் ஒருவாராக வந்து அவரை ஏற்றுக்கொள்கிறாருங்க. சிவ கணங்களுக்கெல்லாம் அவர் தலைவர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுக்குறாருங்க. அதே மாதிரி ஈஸ்வர பட்டத்தையும் கொடுக்குறாரு. அந்த சிறுவனுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா விஷாகன். ஆனால் சண்டிகேஸ்வரர், சண்டினா பயங்கர கோபம் உடையவன் அர்த்தம். எதுவுமே சண்டைக்கு போகக்கூடிய தைரியமானவன் அர்த்தம். அப்படிப்பட்ட பேர் சண்டிகேஸ்வரர் அப்படி சண்டீஸ்வரர் அப்படின்னு பட்டத்தை கொடுத்து தன்னுடைய பக்தனாக வந்து ஏற்றுக்கிட்டாரு. இப்போ பெரும்பாலான கோயில்களை போய் பாருங்கள், சிவன்.